Ayyanar Thunai சீரியல்ல எல்லாருமே சேர்ந்து சோழனை கிண்டல் பண்ணவும் Chozhan கோவமா வெளியில வந்து உக்காந்துருக்கிறாப்புல. சோழனுக்கு கோவம் என்னமோ ராகவ் மேலதான். ஸோ அந்த கோவத்தை இங்க காமிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா விஷயம் நிலாவுக்கு தெரியாது இல்லையா? நிலாவும் வந்து பாத்தீங்கன்னா சோழனை சமாதானப்படுத்துறதுக்காக வராங்க. எப்பயுமே நீங்க இப்படிலாம் கோவப்பட மாட்டீங்களோ, எப்பயும் நடக்கிற விஷயம் தானே, இன்னைக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலா எவ்வளவு கோவப்படுறீங்க அப்படின்னு கேட்கிறப்ப, இல்லைங்க நான் இதுக்கப்புறம் கோவப்படல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆமா நீங்க எதுக்காக நான் உங்களை ப்ரொப்போஸ் பண்ணுன்னு அவங்க கிட்ட பொய் சொன்னீங்க? நானே எப்படா விவாகரத்து கிடைக்கும், எப்படா ஓடலாம்னு இருக்கேன், அப்புறம் எதுக்கு நீங்க அப்படி சொன்னீங்க அப்படின்னு Nila கிண்டலுக்கு கேட்க, இனிமேக்கு சொல்ல மாட்டேங்க, எனக்கு இப்பதான் எல்லா உண்மையும் தெரியுது, அதனால நான் இனிமேக்கு என்னை திருத்திக்கிறேன் அப்படின்னு நம்ம Chozhan வந்து பாத்தீங்கன்னா நிலாவும் அந்த ராகவ விரும்புதாட்டுக்கு அப்படிங்கிற நினப்புல இருக்கிற அப்படியாட்டுக்கு நம்ம Chozhan. ஸோ அப்கமிங்ல இன்னும் இதை வச்சு என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்ப Chozhan எனக்கு மதுரை வரைக்கும் சவாரி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நைட் டைம்லயே காரை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சிடுது. விடிஞ்சதுக்கு அப்புறம் Pandian, Cheran, Nila இவங்க 3 பேருமே அந்த விஷயத்தை பத்தி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது வானதி ஒரு தூக்கு சட்டியோட வருது. ஸோ வந்து இவங்க சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மறுபடியும் வெளியில போய் நின்னுக்குது. அதுக்கப்புறம் நம்ம Pandian வானதியை பாத்துறாப்புல. அதுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்கறதுக்கு அப்புறம், இங்க பக்கத்து கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க இன்னைக்கு படைச்சோம், அதனால சக்கரை பொங்கல் வச்சோம், அதை தான் உங்களுக்கு எடுத்துக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா Nila புறப்பட்டு ஆபீஸுக்கு கிளம்புறாங்க. எனக்கு வேணாம், நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே வானதி வேணும்னே அப்ப நாங்களாம் கொடுத்தா நீங்க சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு கிண்டல் பண்ண நம்ம Pandian கையில இருக்கிற சக்கரை பொங்கல்ல கொஞ்சோண்டு எடுத்து நம்ம Nila சாப்பிடவும் அதுவும் வானதிக்கு பிடிக்கவே இல்லை. நம்ம Nila கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த வானதி ஏதாச்சும் பிரச்சனை கிளப்பணும்னே இருக்குதாட்டுக்கு. அப்கமிங்ல இந்த வீட்டுல கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் வானதியால தான் பெரிய பிரச்சனைலாம் நடக்க போகுது அப்படின்னு இப்பவே நல்லா தெள்ள தெளிவா தெரியுது. Nila இப்ப ஆபீஸுக்கும் போயிடுறாங்க. Nila தன்னோட ஃப்ரெண்டோட சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம ராகவ் வர்றாப்புல. ராகவ் வந்த உடனே ஃப்ராங்க் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல என்ன ஆபீஸ் அவர்ல சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலாவை பிடிச்சி திட்டு திட்டு திட்டிவிட்டு இது சின்ன ஃப்ராங்க் தான் அப்படின்னு சொல்றாப்புல. அதுக்கப்புறம் ஒரு வாட்ச் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்பாப்லையாட்டுக்கு ராகவ் நிலாவுக்காக. அதை நிலாவுக்கு கொடுக்குறாப்புல. Nila வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஃபோர்ஸ் பண்ணதுனால Nila வாங்கிக்கிறாங்க. அதை ஆளை வச்சு போட்டோ எடுத்து தன்னோட வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸா போட்டுறாப்புல நம்ம ராகவ். இதை நம்ம Chozhan எப்படியோ பாத்துறாப்புல. அதுதான் நம்ம ராகவ் வந்து Chozhan கிட்ட தன்னோட நம்பரை கொடுத்துருக்குறாப்புல இல்லையா? ஸோ இப்போ வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி ஸ்டேட்டஸை பார்க்குறப்ப அதில் இந்த ஃபோட்டோ இருக்கு. உடனே நம்ம Chozhan பார்த்துட்டு டென்ஷன் ஆகுறாப்புல. என்னன்னா நடக்க போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.